கார்த்திகை மாதம் முதல் நாளில் ஐயப்பனுக்கு விரதம் தொடங்கிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாலை அணிந்து கொண்டனர். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாளன்று சபரிமலைக்கு பக்தர்கள் மாலை போடுவது வழக்கம். கோவை போத்தனூர் ஸ்ரீ ரயில் மணிகண்டன் திருக்கோயிலில் சபரிமலை ஐயப்பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்கினர். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குச் செல்ல ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து தரிசனம் செய்ய செல்வார்கள். கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் ஐயப்பன் கோவில்களில் மண்டல பூஜை காலம் நடைபெறும். கோவை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பல்வேறு ஐயப்பன் கோயில்களில் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்கினர். அதிகாலை நான்கு முப்பது மணி முதலே ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டனர். சித்தாபுதூர் உள்ளிட்ட பல்வேறு ஐயப்பன் கோயிலில் முதல் முறையாக சபரிமலைக்கு செல்பவர்களுக்கு குருசாமிகள் துளசி மணி மாலை அணிவித்து விரத முறைகள் குறித்து விளக்கி கூறினர். அதிகாலையில் கணபதி ஹோமம் தொடங்கி அஷ்டாபிஷேகம், அலங்காரம், விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.